இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு ஜெபத்துடன் இன்று நாளை ஆரம்பிப்போம். என்றும் வாழும் எல்லாம் அல்ல இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலே எங்களை உம்முடைய பிள்ளைகளாக நீர் ஏற்று எங்களுடைய குற்றங்குறைகளை மன்னித்து எங்களுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை அன்பு செய்து கொண்டிருக்கின்ற இதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நாங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும், நாங்கள் செய்ய இருக்கின்ற ஒவ்வொரு செயலும் தொழிலும் ஆசீர்வாதமாக அமைய உம்மிடம் வேண்டுகின்றோம். எங்கள் உடலில் இருக்கின்ற பலவீனங்கள், மனதில் இருக்கின்ற பலவீனங்கள், எண்ணங்களில் இருக்கின்ற பலவீனங்களை அப்புறப்படுத்தி நாங்கள் உம்மையை ஆடையாக அணிந்து இருக்கக்கூடியவர்களாக வாழ வேண்டிய அருளை ஆற்றலை அளித்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன். அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகமானது ஒன்று யோவான் அதிகாரம் மூன்று இறை வார்த்தை ஏழிலிருந்து பத்து வரை வாசிக்கின்றோம். இந்த வாசக பகுதியில் பார்க்கின்ற பொழுது, கடவுளிடமிருந்து பிறந்தவர் எவரும் பாவம் செய்வதில்லை என்று எழுதப்பட்டிருக்கின்றது. ஆக கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று என்பதற்கு இரண்டு வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. முதலாவது நேர்மை உள்ளவர்களாக, அதாவது நேர்மையாய் செயல்பட படுபவர்களாக இருப்பார்கள். இரண்டாவது சகோதர சகோதரியிடம் அன்பு செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த நேர்மை என்ற வார்த்தையை சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அது ஒவ்வொரு மனிதனும் நேர்மையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவியிடையே உறவில் உள்ள நேர்மை, உண்மைத்தன்மை, அதில் பொய் இருக்கக்கூடாது. அதை போன்று ஆசிரியர் மாணவர்களிடம் உள்ள நேர்மைத்தன்மை, உண்மைத்தன்மை. நீங்கள் ஒரு சிறிய கடை வைத்திருக்கிறீர்கள் என்றால் உங்களிடம் இருக்கின்ற பொருட்களை உண்மையாகவும் நேர்மையாகவும் விற்பனை செய்வது. ஆனால் வட்டிக்கு கடன் கொடுப்பது போன்ற செயல்கள் நிச்சயமாக நேர்மைக்கு உரியதாக இருக்காது. ஏனென்றால் வட்டிக்கு நீங்கள் கொடுக்கின்ற பொழுது யார் உங்களிடம் கடன் வாங்குகிறார்கள்? கா பணம் இல்லாதவர்கள். நான் வசதி படைத்த தொழிலதிபர்களை பற்றி பேசவில்லை. சாதாரண மக்கள் உண்பதற்கு வசதி இல்லாமல், உறங்குவதற்கு வசதி இல்லாமல் வாழுகின்ற மக்கள் கடன் வாங்கி அதற்காக வட்டி கட்ட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகின்ற பொழுது அவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய சந்ததியும் பாதிக்கப்படுகின்றதாக இங்கே வட்டிக்கு கடன் காசு கொடுக்கின்ற அந்த செயலானது உண்மையும் நேர்மையும் இல்லாத ஒன்றாக இருக்கின்றது. அதை போன்று சகோதர சகோதரிடம் அன்பு செலுத்தாமல் இருப்பது. அன்பு என்ற வார்த்தை அடிப்படையாக ஒரு மனிதனின் இதயத்திற்குள் எழுதப்பட்டிருக்கின்ற ஒன்று. இறைவன் அன்பானவர். அந்த இறைவன் எனக்குள் இருக்கின்றார், உங்களுக்குள்ளும் இருக்கின்றார். அந்த இறைவனை வெளிக்காட்டுவதுதான் அன்பு. இறைவன் என்பவர் தியாகமிக்கவர், இரக்கமுள்ளவர், அன்பு காட்டக்கூடியவர், இரக்கத்தோடு தண்டிக்கக்கூடியவர், இப்படி பல பலவற்றை இறைவனுக்கு நாம் சாற்றிக் கொண்டே இருக்கலாம், பல வார்த்தைகளை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் இறைவன் எனக்குள் இருக்கின்றார். என் வழியாக என்னுடைய சகோதரர்களை சகோதரிகளை அன்பு செய்வதற்கு எனக்கு ஊக்கமூட்டி கொண்டிருக்கின்றார். ஆனால் அந்த அன்பு பிறரிடம் சென்று சேராமல் இருப்பதற்கு பல நேரங்களிலே நம்முடைய, அதாவது என்னுடைய ஈகோ, நான் என்ற அகந்தை தடையாக இருக்கின்றது. நான் என்ற அகந்தையை முன் முன்னிலைப்படுத்தினோம் என்றால் அங்கே அன்பு இறந்துவிடும். அன்பை முன்னிலைப்படுத்தினீர்கள் என்றால் நான் என்ற அகந்தை அழிந்துவிடும். நான் என்ற அகந்தை இருக்கும் இடத்தில் மன நிம்மதி இருக்காது, நிறைவு இருக்காது. ஆனால் அன்பு இருக்கும் இடத்தில் நிம்மதி இருக்கும், நிறைவு இருக்கும், அமைதி இருக்கும். ஆக அந்த இறைவன் எனக்குள் இருக்கின்றார். அந்த இறைவனை கண்டுணர்ந்து நான் அந்த இறைவனை மற்றவர்களுக்கு கொடுப்பதன் பேர் தான் அன்பு. ஆக அன்புக்குரியவர்களே, அந்த அன்பாகிய இறைவனை இன்றைய நற்செய்தி பகுதியில் பார்க்கின்றோம். திருமுழுக்கு யோவான் தன்னுடைய சீடர்களுக்கு அடையாளம் காட்டுகின்றார். இதோ இறைவனின் செம்மறி, அதாவது மனித குலத்தை மீட்பதற்காக கடவுளுடைய மகன் அவதாரம் எடுத்து வந்திருக்கின்றார். அவர் நம்மை மீட்கப் போகின்றார், இவரே செம்மறி என்று அடையாளப்படுத்துகின்றார். உடனடியாக யோவானுடைய சீடர்கள் இயேசுவை பின் சென்று பின் சென்று பார்க்கின்றார்கள். இயேசுடைய வாழ்க்கை முறையை பார்க்கின்றார்கள், அவர் சொல்லுகின்ற வார்த்தைகளை பார்க்கின்றார்கள், அவருடைய செயல்களை பார்க்கின்றார்கள். பார்த்தவர்கள் உணர்ந்து கொள்ளுகின்றார்கள், இவர்தான் மெஸ்ஸியா. ஆக ஒருவருடைய வாழ்வு இன்னொருவருக்கு சொல்லிக் கொடுக்கும், இவருடைய வாழ்வு எத்தகையது, உண்மையாக வாழ்கிறாரா, நேர்மையுடன் வாழ்கிறாரா, அன்பு செய்து வாழ்கிறாரா என்பது ஒருவர் மற்றவருக்கு மற்றவருடைய வாழ்வின் மூலம் அறிந்து கொள்வது. ஆக இந்த சீடர்கள், யோவானுடைய சீடர்கள் இயேசுடைய வாழ்க்கை முறையை பார்த்து கற்றுக்கொள்ளுகின்றார்கள். ஆக இவர்தான் உண்மையான மெஸ்ஸியா என்று கற்றுக்கொண்ட பின்பு அதை மற்றவர்களுக்கு சென்று அறிவிக்கின்றார்கள், நாங்கள் மெஸ்ஸியாவை கண்டோம். ஆக இன்று நானும் நீங்களும் அந்த மெஸ்ஸியாவை தான் கடவுளாக ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்று ஒவ்வொரு திருப்பலியும் நற்கருணை பெற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையிலேயே அந்த மெஸ்ஸியாவை நம்முடைய வாழ்வில் கண்டு கொண்டிருக்கின்றோமா? அல்லது இன்னும் சுயநலமாக அன்பு செலுத்த செலுத்தாதவர்களாக, உண்மைக்கும் நேர்மைக்கும் புறம் புறம்பாக வாழக்கூடியவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இது ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் பொருந்தும், மத குருமார்களுக்கும் பொருந்தும். அது எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் உண்மையாக இல்லை என்றால் பாவம் செய்கிறீர்கள். நேர்மையாக இல்லை என்றால் பாவம் செய்கிறீர்கள். நீங்கள் அன்பு செலுத்தாமல் பணத்திற்கும் உயிரற்ற பொருளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் நீங்கள் பாவம் செய்கின்றீர்கள். சிந்தித்தவர்களாக இந்த நாளில் உங்களுடைய வாழ்வில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அதிலிருந்து உங்களுடைய வாழ்வு திறம்பட அமைய இறைவன் வரம் வேண்டி இந்த நாளை ஒப்புக் கொடுப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.